அமுதா நன்றாக தூங்கிக் கொண்டு இருந்தாள். மல்லிகா சமையலறையில் பாத்திரங்களை படபடவென தூக்கி போட்டுக் கொண்டு இருந்தாள். மாதவன் சத்தம் கேட்டு அடுப்பங்கரைக்கு சென்று பார்த்தார். அங்கே மல்லிகா கோபத்துடன் அவரை பார்த்து முறைத்து கொண்டு நின்றிருந்தாள். ஏண்டி காலையிலேயே இப்படி முகம் போகிறது என்று மாதவன் கேட்க, படபடவென்று தனது மனதிலுள்ள எல்லாவற்றையும் மல்லிகா தனது கணவனிடம் சாடினாள். சின்ன பிள்ளைகள் தானே, அவர்கள் அடுத்த வீட்டிற்கு போகும்போது தானாகவே எல்லா வேலையையும் செய்வார்கள். நீ பதட்டப்படாதே, உன் வேலையை செய் என்று மாதவன் சொன்னார். பெண் பிள்ளைகளை செல்லம் கொடுத்து கொடுத்து கெடுத்தது நீங்கள்தான் என்று அவரை திட்டினாள். மாதவன் இந்த இடத்தை விட்டு நகர்ந்தால் போதும் என்று சமையலறையை விட்டு வெளியேறினார். அமுதா அப்போதான் தூங்கி முழித்து வெளியே எட்டி பார்த்தாள். மாதவன் முகத்தை பார்த்ததுமே புரிந்து கொண்டாள். அம்மா கிட்ட இருந்து காலையிலேயே திட்டு வாங்கியாச்சா என்று கேட்டாள். அது தினம் தினம் கேட்டு பழகுனது தானே, அதை விடுமா, கவிதா எங்கே என்று கேட்டார். அதற்கு அமுதா அவள் தூங்குகிறாள், இன்னும் எழும்பவில்லை என்று கூறினாள். உடனே மாதவன், நீ இன்று உன் தோழி உன் தோழி வீட்டுக்கு போகணும் என்று சொன்னாய் இல்லையா, இந்தா இரண்டாயிரம் ரூபாய், இதை வைத்து கொள்ளுமா, உன் அம்மா பார்த்தால் திட்டு விழும், சீக்கிரம் வாங்கி கொண்டு ரூமுக்கு போ என்று மாதவன் கூறினார். அமுதாவும் ரூபாயை வாங்கி கொண்டு தன் ரூமுக்கு சென்று விட்டாள். சிறிது நேரத்திற்கு பிறகு சமையல் அறையை எட்டி பார்த்தாள். அங்கே மல்லிகா பரபரப்பாக வேலை செய்து கொண்டு இருந்தாள். மல்லிகா அமுதா வந்ததை பார்த்த பிறகும் கவனிக்காதது போல தன் வேலையை செய்து கொண்டு இருந்தாள். அமுதா டீ ரெடியா ரெடியா அம்மா என்று கத்தின பிறகும் மல்லிகா காதில் விழவில்லை. என்னம்மா உனக்கு பிரச்சனை என்று அமுதா மல்லிகாவிடம் கேட்டாள். உடனே மல்லிகா, இன்னு காலேஜ் லீவு தானே, எனக்கு கொஞ்சம் ஒத்தாசையாக இருப்பீங்க என்று பார்த்தால் மணி ஏழு முப்பது ஆகுது எழும்பி வர. காலேஜ் போகும்போது உங்களை ஏதாவது கேட்கிறேனா? விடுமுறை நாட்களில் தானே கேட்கிறேன். அப்பாவுக்கு எட்டு மணிக்கு ஆபீஸ் கிளம்பணும். நானும் உங்களைப் போல தூங்கினால் என்று அப்படியே பேச்சை நிறுத்தி கொண்டு அமுதாவிடம் இந்தா டீ என்று நீட்டினாள் மல்லிகா. என்னம்மா முகத்தை இப்படி வைத்து இருக்கியா? கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு அதை தரலாம் இல்லையா என்று சொன்னதும் புன்னகையுடன் டீயை நீட்டினாள். அமுதாவும் செல்ல அம்மா என்று கொஞ்சிக் கொண்டே டீயை வாங்கி குடித்தாள். கவிதா இன்னும் எழும்பலியா? அவளை கூட்டிக் கொண்டு வா என்று அமுதாவை போக சொன்னாள் மல்லிகா. அமுதா கவிதா ரூமுக்கு சென்று கவிதா கவிதா என்று கூப்பிடுகிறாள். கவிதா எழும்பவில்லை. திடீரென மல்லிகா வந்து அங்கே நிற்கிறாள். மல்லிகா சத்தத்தை கேட்டதும் கவிதா படபடவென எழும்புகிறாள். மணி என்னடி ஆச்சு என்றதும் கவிதா கடிகாரத்தை பார்க்கிறாள். மணி எட்டு ஆனது. உடனே பாவம் போல முகத்தை வைத்து கொண்டு அம்மா சாரிம்மா சாரிம்மா, இன்னும் லீவு இல்லையே, அதான் கொஞ்சம் தூங்கிவிட்டேன், சீக்கிரம் பல் தேய்த்து குளித்து விட்டு வா என்று மல்லிகா சொன்னாள். கவிதாவும் சீக்கிரம் குளித்துவிட்டு காலை உணவை உட்கொள்ள டைனிங் டேபிளுக்கு வந்தனர். அமுதாவும் கவிதாவும் சாப்பிட உட்கார்ந்தனர். ஆளுக்கு மூன்று மூன்று இட்லியும் சாம்பாரும் தேங்காய் சட்னியும் அடுத்து ஒரு ரச வடையும் வைத்து பரிமாறினாள் மல்லிகா. இருவரும் வயிறார சாப்பிட்டு விட்டு எழுந்தனர். சாப்பிட்டாச்சா, தோட்டத்துக்கு போவோம் என்று இருவரையும் அழைத்து சென்றாள் மல்லிகா. வீட்டுக்கு பின்னாடிதான் தோட்டம் இருந்தது. அங்கே போய் சமையலுக்கு தேவையான காய்கறிகளையும் பழுத்து கிடந்த பழங்களையும் பறித்து கொண்டு வீட்டிற்கு வந்தனர். வீட்டிற்கு வந்ததும் மல்லிகா அமுதாவை பார்த்து, நீ உன் தோழி வீட்டுக்கு போகணும் என்று சொன்னாய் இல்லையா, நீ கிளம்பு என்று சொன்னாள். உடனே கவிதா தயக்கத்துடன் அம்மா அம்மா என்று கூப்பிட்டாள். என்னடி என்ன என்று மல்லிகா கேட்டாள். அதற்கு கவிதா, அம்மா என் தோழிகளும் இன்று வெளியே செல்லுகிறார்கள், அவர்களும் என்னை அழைத்தார்கள் அம்மா, நேற்று இரவுதான் போன் பண்ணி சொன்னார்கள் என்று தயங்கி தயங்கி கூறினாள். உடனே மல்லிகா, நீ போக வேண்டாம், நான் வெளியே போகிறேன், நீயும் என் கூட வா என்று சொல்லிவிட்டு சமையலறைக்கு சென்று விட்டாள்.
கவிதா சோகத்துடனே இருந்தாள். சமையலறைக்கு சென்றவள் என்ன நினைத்தாள் என்று தெரியவில்லை. திரும்ப வெளியே வந்து நீ புறப்பட்டு உன் தோழி வீட்டுக்கு செல் என்று கூறினாள். கவிதாவும் சந்தோஷத்தில் தன் அம்மாவுக்கு கன்னத்தில் ஒரு முத்தத்தை பதித்துவிட்டு புறப்பட தயாரானாள். அமுதாவும் கவிதாவும் ரூமுக்கு சென்று எந்த ஆடையை அணியலாம் என்று யோசனை செய்து கொண்டிருந்தனர். திடீரென மல்லிகா இருவரையும் கூப்பிடுவது போல இருந்தது. இருவரும் ரூமில் இருந்து வெளியே வந்து எட்டி பார்த்தனர். மல்லிகா கையில் ஆளுக்கு ஒரு பார்சலை நீட்டினாள். என்ன அம்மா என்று இருவரும் கேட்டனர். அதற்கு மல்லிகா நீங்களே பிரித்து பாருங்கள் என்று கூறினாள். இருவரும் பார்சலை திறந்து பார்த்தனர். அங்கே புதிய மாடல் சுடிதார் இருந்தது. இருவருக்கும் ஒரே மாடலில் வேற வேற கலரில் இருந்தது. இருவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டார்கள். இருவரும் அம்மாவுக்கு மீண்டும் ஒரு நன்றியை சொல்லும்போது வெளியே ஹார்ன் அடிக்கும் சத்தம் கேட்டது. வெளியே சென்று மூவரும் பார்த்தனர். அங்கே அவர்களது தாத்தா பாட்டி காரில் இருந்து கீழே இறங்கினர். அமுதாவும் கவிதாவும் ஓடி சென்று தாத்தா பாட்டி கையை பிடித்தனர். தாத்தா பாட்டியை வீட்டிற்கு அழைத்து வந்தனர். அத்தை மாமா எல்லாம் எப்படி இருக்கிறார்கள், வருண் வைசு எப்படி இருக்கிறார்கள் என்று நலம் விசாரித்தனர். எல்லாரும் நல்லா இருக்கிறார்கள் என்று பாட்டியும் தாத்தாவும் சொன்னார்கள். உடனே மல்லிகா, என்ன அத்தை வருவேன் என்று சொல்லாமல் திடீரென்று வந்து இருக்கிறீர்கள் என்று கேட்டாள். பேத்திகளை பார்க்காமல் இருக்க முடியவில்லை, அதான் கிளம்பி வந்துட்டோம் என்று பதில் கூறினாள். ஆமா, இரண்டு பேர் கையிலும் என்ன, வெளியே எங்கேயாவது கிளம்புதீங்களா என்று பாட்டி கேட்டாள். உடனே மல்லிகா, நீங்களே உங்க பேத்திகளிடம் கேளுங்கள் என்று மல்லிகா சொல்லிவிட்டு இருவருக்கும் காஃபி போட சென்று விட்டாள். உடனே பாட்டியிடம் அமுதாவும் கவிதாவும் தோழிகளுடன் வெளியில் செல்வதாய் கூறினர். என்னடி அம்மா, வெளியே போயிட்டு சீக்கிரம் வந்து விடுங்கள் என்று மரகதம் கூறினாள். சரி பாட்டி, சீக்கிரம் வருகிறோம் என்று சொல்லிவிட்டு இருவரும் ரூமுக்கு சென்று விட்டனர்.
அமுதாவும் கவிதாவும் ரூமுக்கு சென்று ஆடைகளை மாற்றிக்கொண்டு தங்களை அழகுபடுத்தி கொண்டு வெளியே வந்தனர். அவர்கள் வெளியே வந்ததும் முத்துக்கண்ணு ஆளுக்கு ஒரு ஐநூறு ரூபாயை கொடுத்தார். அந்த நேரம் மல்லிகா தனது அத்தை மாமாவுக்கு காலை உணவை எடுத்துக்கொண்டு வந்தாள். உடனே அவளிடம் கிளம்புறோம் என்று இவர்கள் இருவரும் சொன்னதும் அவள் ஆளுக்கு ஆயிரம் ரூபாயை கை செலவுக்கு கொடுத்தாள். மல்லிகா அவர்களிடம், நீங்கள் பைக்கில் செல்ல வேண்டாம், கார்லேயே போய் வாருங்கள். நான் டிரைவரிடம் சொல்லிவிட்டேன், நீங்கள் எங்கு போகணுமோ அவர் உங்களை அழைத்து செல்வார் என்று கூறினாள். கவிதாவும் அமுதாவும் மறுபேச்சு பேசாமல் எல்லாருக்கும் பை சொல்லிவிட்டு காரில் கிளம்பினர்.